Canada visitor visa, study permit, spouse work permit, permanent ரெசிடென்சில் இருப்பவர்களின் பெற்றோருக்கான விசிட்டர் Visa, ஒர்க் பெர்மிட்டில் இருப்பவர்களின் பெற்றோருக்கான visitor visa, super visa application, permit cancel, application refusal. வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பிப்ரவரி 12ஆம் திகதி முதல் any visa can be cancel புதிய சட்ட திட்டத்தின்படி ஏன் IRCC border service நினைத்தால் கூட உங்களோட விசாக்களை எந்த நேரமும் எந்த சுச்சுவேஷன்லையுமே கேன்சல் செய்யலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், Visa உங்களுக்கு தரப்படுற Visa என்பது ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் தான் வழிய அது பெர்மிட் அல்ல. என்ன மாதிரியான சந்தர்ப்பங்களில் இந்த விசாக்களை கேன்சல் பண்ணுறாங்க? அடுத்தது அதிகமான மக்களுடைய Visa அப்ளிகேஷனை வந்து இப்போ ரிஃப்யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரிஃப்யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? உங்களுடைய ரிஃப்யூசல் லெட்டர் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கொமனான லெட்டராக தான் இருக்கும், எல்லாருக்கும் அனுப்புகிற மாதிரி. மூன்று கேட்டகரியில் தான் இந்த விசாக்களை வந்து ரிஃப்யூஸ் பண்ணலாம். இந்த மூன்று கேட்டகரியில் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் பிழை செஞ்சுருக்கிறீங்க, அதை நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா இருந்தால் அடுத்த என்ன செய்யலாம்? ரீ அப்ளை பண்ணலாமா? ரீ அப்ளை பண்ணுறதா இருந்தால் யார் மூலம் ரீ அப்ளை பண்ண முடியும்? அந்த மூன்று கேட்டகரியும் தான் என்ன? முதல்ல Visa கேன்சலேஷனை பார்ப்போம். எந்த ஒரு டெம்பரரி விசாவுமே கேன்சல் பண்ணலாம். ஒர்க் பெர்மிட்டாக இருக்கட்டும், ஸ்டடி பெர்மிட்டாக இருக்கட்டும், விசிட்டர் விசாவாக இருக்கட்டும், எந்த ஒரு டெம்பரரி விசாவையுமே நீங்கள் ஃப்ளை பண்ணாமலே இப்போ கேன்சல் பண்ணலாம். ஏன் இப்போ இது நடக்குது? 2019ஆம் ஆண்டுகளுக்கு முதல்ல வந்து நீங்கள் ஒரு விசிட்டர் விசாவில் வருவீங்களா இருந்தால், இல்லாட்டி ஒரு ஒர்க் பெர்மிட்டில் வந்தால் கூட ஈஸியாக பிஆருக்கு அப்ளை பண்ணலாம். ஏன்னு சொன்னால் அப்போ Canada வில் வந்து பாப்புலேஷன் குறைவாக இருந்ததால் ஈஸியாக வந்து PR வழங்கப்பட்டது. இப்போ அது நடக்காது. 2023ஆம் ஆண்டு ஒரு விசிட்டர் விசாவில் நீங்கள் Canada வுக்கு வரீங்க. வந்தால் பிறகு இங்கே ஒரு சில சலுகைகள், ஒரு சில கம்பெனிஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. உங்களை இங்கே வர வச்சு உங்களுக்கு லேபர் மார்க்கெட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் மூலமாக வந்து work permit எடுத்து தராங்க. அது மூலமாக பிஆருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி. அது ஃப்ரீயாக இல்லை, அது உங்களுக்கு 30,000-40,000 டாலர் செலவழித்து தான் PR கேரண்டின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து செய்து தராங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மாதிரி work permit எடுத்த கம்பெனியை நிறைய கம்பெனிகளை பிடிச்சி மூடி இருக்கிறாங்க, ஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில கம்பெனிகள் இல்லாமையே போயிருக்கு. ஒர்க் பெர்மிட்டாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட் பெர்மிட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி விசிட்டர் விசாவில் வந்து நீங்கள் ஒரு work permit எடுத்திருப்பீங்களா இருந்தால் இப்போ வந்து அதை ரினியூ பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணிக்கொண்டு இந்த work permit வந்து ரினியூவலுக்கு வருமா இருந்தால் ரினியூ பண்ண முடியாட்டி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் Canada வில் இருக்கிற ஸ்டேட்டஸை வந்து லூஸ் பண்ணிடுவீங்க. அவங்க கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்போ work permit வந்து எக்ஸ்பயர் ஆனால் நாட்டை விட்டு நீங்கள் திரும்பி போயிடணும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு தான் இந்த work permit வந்து சொன்ன மாதிரி ரினியூவல் செய்து தரப்படும். இனி இல்லைன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்க வேணும், அதாவது ஒரு ஸ்கில் ஒர்க்கராக இருக்க வேணும். இந்த Canada லேயே உங்களை மாதிரி ஒரு ஒர்க்கர் இல்லை, இந்த Canada வுக்கு தேவையான ஒர்க்கர்னு சொல்லி நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒர்க் பர்மிட்டை வந்து உங்களுக்கு ரினியூ பண்ணி தருவாங்க. மற்றபடி எல்லாருமே திரும்பி போக வேணும். ஸோ இவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்னன்னு சொன்னால், விசிட்டர் விசாவில் வாரீங்க, உங்களுக்கு PR எடுத்து தரோம்னு நிறைய காசு பணம் வாங்கினாங்க. இவங்களே இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அசைலம் கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க. இதிலிருந்து அசைலம் கிளைம் பண்ணால் இன்னொரு 4-5 வருஷம் வந்து Canada வில் இருக்கிற நாட்களை வந்து நீடிக்கலாம் வழியே இந்த கேஸில் ஈஸியாக இப்போதைக்கு வின் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் அசைலம் கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு டியூரேஷன் இருக்குது. Canada வுக்கு வந்து இறங்கி 14 நாட்களில் வந்து நீங்கள் அசைலம் கிளைம் பண்ண வேண்டும். 2 வருஷம் படிச்சுட்டு 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க் பர்மிட்டை வந்து ரினியூவல் பண்ண முடியலை, இல்லாட்டி PR அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் செய்யப்படுமா இருந்தால் நீங்கள் அசைலம் கிளைம் பண்ண முடியாது. இன்னும் ஒரு சில விஷயங்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த லேபர் மார்க்கெட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஒர்க் பர்மிட்டை உங்களுக்கு எடுத்து தந்து, அதாவது ஒரு பொய்யான ஒரு சம்பளத்தை போட்டு நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்யாமலே அங்கே வேலை செய்கிற மாதிரி அவங்களே டேக்ஸை கிளைம் பண்ணி அதில் வர ரிஃபண்டையுமே உங்கள்கிட்ட திருப்பி அதை பறிச்சிடுறாங்க. இதையுமே கவர்மெண்ட் இப்போ கண்டுபிடிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு தான் டிசைட் பண்ணுறாங்க. இன்றைக்கு எனி டைம் எந்த நேரத்துலையுமே அவங்களுக்கு உங்களோட சஸ்பெஷன் வருமா இருந்தால் உங்களோட விசாக்களை வந்து கேன்சல் செய்யலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து 10 இயர்ஸ் மல்டிபிள் Visa இருக்கும். அவங்க நினைக்கலாம் இதை வந்து டச் பண்ண முடியாதுன்னு. அந்த 10 இயர்ஸ் மல்டிபிள் விசாவை கூட இவங்க கேன்சல் பண்ணலாம். இப்போ ஒருவர் வந்து விசிட்டர் Visa மூலமாக 10 இயர்ஸ் மல்டிபிள் Visa மூலமாக Canada வுக்கு வராருன்னு வைப்போம். ஒரு நாள் 2 நாள் ஓவர் ஸ்டே இருந்துட்டு திருப்பி நாட்டுக்குள்ளே போவாரா இருந்தால் நாட்டை விட்டு, Canada நாட்டை விட்டு திரும்பி போகலாம். திருப்பி அவர் என்டர் பண்ணும் பொழுது Canada நாட்டுக்குள்ளே விடவே மாட்டாங்க, ஒரு நாள் ஓவர் ஸ்டேயில் இருந்தால் கூட. அப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால் திருப்பி அவர்களை அனுப்புகிறாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் திருப்பி அனுப்பினா மட்டுமல்ல, உங்களோட விசாவையும் கேன்சல் பண்ணுறாங்க, திரும்பி இந்த நாட்டுக்குள்ளே வராத மாதிரி. முந்தியெல்லாம் விசிட்டர் Visa 10 இயர்ஸுக்கு கொடுத்தாங்க, இப்போ 1 இயருக்கு தான் கொடுக்குறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒரு தடவை வாராங்க, சுற்றி பார்க்குறாங்க, திரும்பி போகிறாங்க. ரெண்டாவது தடவை வந்து வேலை செஞ்சு இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு மூன்றாவது தடவை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வந்து இங்கே வந்து அசைலம் கிளைம் பண்ணுறாங்க. இல்லாட்டி எப்படியோ அன்டாக்குமெண்ட்டாக வந்து இந்த நாட்டில் ஓவர் ஸ்டேயாக வந்து இருக்கிறாங்க. இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், நீங்கள் 10 வருஷம் Visa இருக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து போகும் பொழுது உங்களை பார்க்கலாம், கண்காணித்து வச்சு ஏதாவது அவங்களுக்கு உங்களில் சந்தேகம் இருக்குமா இருந்தால், நீங்கள் இங்கே வேலை செஞ்சுருக்கிறீங்க, இனிமே இந்த மூன்றாம் தடவை இல்லாட்டி நாலாம் தடவை வந்து திரும்பி போக மாட்டீங்கன்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குமா இருந்தால் உங்களோட விசாவை கேன்சல் பண்ணலாம். இது பிப்ரவரி 12ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வந்துள்ளது. Canada வில் அசைலம் கிளைம் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு போலீஸ் ரிப்போர்ட் தேவை இல்லை. ஒரு வார் கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லாட்டி அந்த அரசாங்கத்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதனால தான் Canada வில் வந்து அசைலம் கிளைம் பண்ணுறீங்க. ஆனால் India வை பொறுத்தவரையில் அப்படி அல்ல. India என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், தங்களுடைய போலீஸ் ரிப்போர்ட் இல்லாமல் எந்த ஒரு இந்தியன் சிட்டிசனுக்கும் நீங்கள் சிட்டிசனோ பிஆரோ அசைலம் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து காலிஸ்தான் கும்பலுக்கு Canada அடைக்கலம் வழங்குதுண்டு. அதனால் India வுக்கும் Canada வுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. எப்படின்னு சொன்னால், Canada வில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் India வுக்கு அனுப்புங்க, அங்கே நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போலீஸ் கிளியரன்ஸை வந்து உங்களுக்கு அனுப்பினா பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் PR வழங்குங்க, சிட்டிசன் வழங்குங்க, அசைலத்தை வந்து அக்செப்ட் பண்ணுங்கண்டு. இது வந்து Canada வுக்கு தான் ஒரு அட்வான்டேஜ். எப்படி Canada இந்த டாக்குமெண்ட்டை பார்க்குதுன்னு சொன்னால், India வில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு போலீஸ் கிளியரன்ஸ் வந்து வந்திருக்கு இந்த நாட்டில், உங்களுக்கு திரும்பி இந்த நாட்டுக்கு போகலாம், உங்களோட அரசாங்கம் உங்களை பார்த்துக்கொள்ளும், உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனை இருக்குமா இருந்தால். அடுத்தது study permit. study permit தான் Canada வுக்கு வரத்துக்கான ஒரு பாத்வேயாக இருந்தது. இப்போ வந்து எல்லா ப்ரைவேட் colleges உமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சில நாடுகளுக்கு விசாவே கொடுக்குறாங்க இல்லை. அப்படி கொடுத்தாலும் இனியிலேண்ட ஒரு குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு Visa வழங்கப்படும். முந்தி ஒரு செமஸ்டருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வருஷம் அக்காமடேஷனை காட்டினா Canada க்குள்ளே வரலாம். இப்போ அப்படி இல்லை. 2 வருஷம் கோர்ஸ்னு சொன்னால் 2 வருஷம் அக்காமடேஷனும் பேங்கில் போட்டு காட்ட வேணும், 2 வருஷம் ஃபீஸும் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் Canada க்குள்ளே வரலாம். அது மட்டும் இல்லை, அப்படி வந்தால் கூட உங்களுக்கு பிஆரோ போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்டோ கேரண்டி இல்லைன்னு உங்களுக்கு எட்யூகேட் பண்ணி தான் இந்த நாட்டுக்கு அனுப்ப வேணுமென்ற ஒரு புதிய சட்டம் இருக்குது. இப்போ உங்களுக்கு Visa வழங்கப்பட்ட பிறகு Canada வில் இருக்கிற collegesலேயோ யூனிவர்சிட்டிலேயோ சந்தேகம் இருக்குமா இருந்தால், இல்லாட்டி உங்களில் ஒரு சந்தேகம் இருக்குமா இருந்தால், நீங்கள் Canada வர முதல்லையே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விசாவை வந்து இவங்க கேன்சல் பண்ணலாம். அடுத்தது ஒரு Visa அப்ளிகேஷன் ரிஃப்யூஸ் செய்யப்பட்டால் என்ன செய்யலாம், எந்த கேட்டகரியில் உங்களோட Visa அப்ளிகேஷன் வந்து ரிஃப்யூஸ் செய்யப்பட்டுள்ளது, அதை எப்படி ரீ அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணால் உங்களுக்கு Visa கிடைக்குமா? ஒரு Visa அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணுறது வந்து முதல்ல கம்ப்யூட்டர் தான்.
உங்களோட Visa டாக்குமெண்ட்டை தான் Visa ஆஃபீஸர் வந்து அப்ரூவ் செய்வார். அடுத்தது ஒரு விசிட்டர் விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது உங்களோட ஃபைல் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைலாக இருக்க வேணும், நல்ல ரீசன் இருக்க வேணும், எதுக்காக நீங்கள் இங்கே வாரீங்க, நிறைய ஃபண்ட்ஸை வந்து நீங்கள் ஷோ பண்ண வேணும். அதே நேரத்தில் போகிற வழி வந்து கிளியராக இருக்கணும். இங்கே வாரதை விட உங்களோட நாட்டுக்கு திரும்பி போகிறதுக்கான காரணங்கள் வந்து அதிகமாக ஸ்ட்ராங்காக இருந்தால் அது ஒரு நல்ல ஒரு ஃபைலாக கருதப்படும். இப்போ உங்களோட விசாவை வந்து ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு பார்ப்போம். இதை மூன்று கேட்டகரி மூலமாக தான் உங்களோட விசாக்களை வந்து அவங்க ரிஃப்யூஸ் பண்ணலாம். அதில் முதலாவது கேட்டகரி தான் ரீகன்சிடரேஷன். அந்த ரீகன்சிடரேஷனில் வந்து எரர் இன் லோவாக இருக்கும், மற்றது error in fact. Error in லோன்றது வந்து Visa ஆஃபீஸர் வந்து விடுற மிஸ்டேக், அது லேஸில் பெரிய அளவில் அது நடக்காது. எரர் இன் ஃபேக்ட்ன்றது வந்து உங்களோட டாக்குமெண்ட்டில் ஒரு சில மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட ஃபண்ட்ஸில் வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம். இதுதான் எரர் இன் ஃபேக்ட். இதை வந்து நீங்கள் சரிப்படுத்தி திருப்பி அனுப்புவீங்களா இருந்தால் அவங்க ரீகன்சிடர் பண்ணி உங்களோட விசாவை வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஈஸியாக இந்த எரரை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் இருக்குது, GCMS global case management system. அதை பிரிண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற கோடை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் எங்கே எரர் இருக்குண்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூடிஷியல் ரிவ்யூ. இது எப்படின்னு சொன்னால் உங்களோட அப்ளிகேஷன் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, இருந்தாலும் உங்களோட விசாவை வந்து ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன செய்யலாம்னு சொன்னால் லோயரால் மட்டும்தான் இதை ரிவ்யூ பண்ண முடியும். ஸோ லோயர் என்ன, உங்களோட லோயர் வந்து இமிக்ரேஷனில் ஜூரிக்கு வந்து ஒரு ரிவ்யூ லெட்டரை வந்து சப்மிட் பண்ண வேணும். இந்த விசாவில் எங்களுக்கு வந்து முரண்பாடு இல்லை, ஏன் ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, இது அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு Visa தான் வந்து நீங்கள் ஃபைட் பண்ணலாம். அந்த ஜூரி என்ன செய்வார்னு சொன்னால் immigration ஆஃபீஸரை வந்து, அதாவது முதல்ல உங்களோட கேஸை வந்து பார்த்த ஆஃபீஸர் அல்ல, புதுசாக இன்னும் ஒரு ஆஃபீஸரை வந்து அப்பாயிண்ட் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணுவார். திருப்பி இந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணி ரிசால்ட்டை தனக்கு அனுப்ப சொல்லி, அதில் வர ரிசால்ட் எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணியும் வரலாம், திருப்பி ரிஃப்யூஸ் பண்ணியும் வரலாம். அதுதான் இந்த ஜூடிஷியல் ரிவ்யூ. கடைசியாக ரீ அப்ளிகேஷன். இந்த ரீ அப்ளிகேஷன்ன்றது வந்து நீங்கள் முதல்ல அப்ளை பண்ண டாக்குமெண்ட்ஸாக இருக்காமல் இன்னும் டாக்குமெண்ட்ஸை எக்ஸ்ட்ராவை ஆட் பண்ணி அப்ளை பண்ணுறதான் ரீ அப்ளிகேஷன். இதை யார் செய்யலாம்னு சொன்னால் immigration லோயர் செய்யலாம், இல்லாட்டி லைசன்ஸ் கன்சல்டன்ட், immigration கன்சல்டன்ட் செய்யலாம். அதிக பவர் உங்களுக்கு சான்சஸ் அதிகமாக வேணும்னு சொன்னால் immigration லோயர்ஸை நாடுங்க.
லைசன்ஸ் கன்சல்டனை வந்து அவங்கள ஒரு பர்சனாக தான் பார்க்குறாங்க. லோயர்ஸுக்கு தான் கொஞ்சம் மதிப்பு அதிகம், ஸ்டாண்டர்டும் அதிகமாக இருக்கிறதால சான்சஸும் அதிகமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து IRCC immigration வந்து எடுக்கிற முடிவு தான் உங்களுக்கு Visa தரணுமா தர வேணாமான்றது அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. ஸோ சரியான முறையில் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களா இருந்தால் Canada வில் எந்த விசாவுமே அப்ரூவ் பண்ணியே ஆக வேண்டும். எந்த ஒரு சந்தேகமுமே இல்லாட்டி உங்களுக்கு Visa அப்ரூவ் ஆகும். இன்னும் ஒன்று சொல்கிறேன், அமெரிக்காவில் க்ரீன் கார்டு கொடுக்குற மாதிரி Canada லையுமே PR வழங்கப்படுது. இதெல்லாமே ஒரு ப்ரோக்ராம். ஒரு சில மாகாணங்களில் வந்து உங்களுக்கு ஒர்க் பெர்மிட்டே வழங்குறாங்க, 2 வருஷத்துக்கு வந்து வேலை செஞ்சுட்டு போகிற மாதிரி. இன்னும் சில மாகாணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 இயர்ஸ் work permit அதோட PR உம் வழங்கப்படும் என்று நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கு நீங்கள் குவாலிஃபை பண்ண வேண்டும். இதெல்லாமே ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் வந்து இப்போ இல்லை, காலங்காலமாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் மூலமாக தான் முந்தி Canada வுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் இன்னுமே கேன்சல் செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் இல்லீகலாக நாட்டை immigration ரூல்ஸை மிஸ்யூஸ் பண்ணுற எல்லாருமே Canada பாப்புலேஷன் அதிகம்னு சொல்லி திருப்பி அனுப்புது. அதே நேரம் நீங்கள் உங்களுக்கு குவாலிட்டி, உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி இருக்குது, இந்த நாட்டில் வந்து உங்களால் வாழ முடியும், இந்த நாட்டுக்கு நீங்கள் உதவியாக இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு கூட Visa வழங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.